அகில இந்திய பத்திரிகை மற்றும் வெளியீட்டாளர்கள் சங்கத்தினுடைய தேசிய தலைவரும் செய்தி அலசல் தினசரி நாளிதழ் மற்றும் சமூக ஊடகங்களினுடைய நிறுவனருமான என்னுடைய அருமை நண்பர் மரியாதைக்குரிய திரு எஸ். ராஜேந்திரன் அவர்களுடைய தாயார் தெய்வ திரு எஸ். பாண்டுரங்கம்மாள் அவர்களுடைய திருவுருவ படத்திறப்பு விழாவிற்கு இங்கே வருகை தந்து படத்தினை திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அருமை ஐயா டாக்டர் HV அண்டே அவர்களை, பொதிகை தொலைக்காட்சியினுடைய செய்தி பிரிவினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய ஐ. விஜயன் அவர்களை, எனக்கு முன்பாக மிகச்சிறப்பாக இயற்கை விவசாயத்தை குறித்தும் உணவை குறித்தும் உணவுப் பொருட்களை குறித்தும் தானியங்களை குறித்தும் தெள்ள தெளிவாக விழிப்புணர்வு உரையாக இங்கே பேசி அமர்ந்திருக்கிற அகில இந்திய ஜனநாயக மக்கள் நல பேரவையினுடைய பொதுச் செயலாளரும் கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய சேர்மனுமான மரியாதைக்குரிய டாக்டர் எஸ். ராஜசேகர் அவர்களை மற்றும் செய்தி அலசல் மற்றும் ஊடக சங்கத்தினுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களை, நிருபர்களே மற்றும் சக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு எத்தனையோ பேர் தன்னுடைய பெற்றோரை மறந்து இயந்திர உலகத்தில் திருமணத்திற்கு பிறகு ஆண்டிற்கு ஒரு முறை கூட பெற்றோரை சென்று பார்ப்பதற்கு ஒரு கடினமான ஒரு சூழலுக்கு இந்த சமூகம் அப்படி தள்ளிவிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தன்னை இந்த மண்ணிலே உதித்த தன்னை கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் வாழ்ந்து தன்னுடைய சந்ததியை மிகப்பெரிய அளவிலே பெருக்கி ஆளாக்கி சிறப்பான முறையிலே வாழ்ந்து மறைந்திருக்கிற தன்னுடைய தாயினுடைய நினைவாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய நண்பர் ராஜேந்திரன் அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
100 வயசுங்க, 100 வயசு அவங்களுக்கு.
100 வயசு நிறைவு பெற்றிருக்காங்களா? எனக்கு 80ன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். மிகப்பெரிய சாதனை. 100 வயது நிறைவு பெற்றிருக்கிறார்கள் என்கிற செய்தி உள்ளபடியே அப்போ எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக, அதற்காக தான் எனக்கு முன்னாடி பேசிய எங்கள் செயலாளர் அந்த காலத்தில் அந்த உணவு பழக்க வழக்கங்களையும் உணவு முறைகளையும் இயற்கையான உணவுகளையும் பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார் நினைக்கிறேன். இப்படி வேகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இயந்திர உலகத்தில் மரியாதைக்குரிய நண்பர் ராஜேந்திரன் அவர்கள் தன்னுடைய தாயை, தன்னுடைய உறவுகளை, தன்னுடைய உடன்பிறப்புகளை, தன்னுடைய குடும்பத்தாரை தொடர்ந்து அவர் கடமையை உணர்ந்து கண்ணியத்தோடு அவர் கவனித்து வருகிறார் என்கிற செய்தி மகிழ்ச்சியான செய்தி. இவரெல்லாம் இந்த சமூகத்தில் உறவுகளுக்கு எடுத்துக்காட்டு. உறவுகளை எப்படி பேண வேண்டும், உறவுகளோடு எப்படி நட்பு பாராட்ட வேண்டும். சரி, தன்னுடைய குடும்பத்தில் தான் அப்படி இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அதையும் கடந்து ஊடக சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுடைய இல்லங்களிலும் அவர்களுடைய உள்ளங்களிலும் அவர்களுடைய நல்லது கெட்டது, திருமண நாள், அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, இன்பம் துன்பம், அப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களோடு ஒரு உற்ற தோழனாக, ஒரு நண்பனாக, ஒரு தந்தையாக, ஒரு சகோதரனாக, இப்படி எல்லா நிலைகளிலும் அவர் பயணிக்கிறார் என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே அவரை பாராட்டத்தான் வேண்டும். இன்றைக்கு மறைந்திருக்கிற மரியாதைக்குரிய அம்மா பாண்டுரங்க அம்மாள் ஓய்வறியா உழைப்பாளியாகவும் உளம் நிறைந்த கொடையாளியாகவும், ஓய்வறியா உழைப்பாளியாகவும் உள்ளம் நிறைந்த கொடையாளியாகவும், பசி என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாமல் பசிப்பிணியை போக்கிய தாயவன். இன்றைக்கு தான் விரும்பாத ஓய்வோடு இந்த மண்ணை விட்டும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விற்றும் இந்த மண்ணிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த தாயாரினுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். 100 வயது கடந்து இந்த மண்ணை விட்டு மறைந்து இருந்தாலும் அந்த உறவு, அதாவது மனித உறவு, ஒரு தாய் என்கிற அந்த ஸ்தானம், ஒரு மாமியார் என்கிற ஒரு ஸ்தானம், ஒரு பாட்டி என்கிற அந்த ஸ்தானம், சித்தி, அத்தை, இப்படி பல வகையான உறவுகள் இருக்கிறது அல்லவா? அந்த மனிதர்களுக்கு இடையே இருக்கின்ற அந்த உறவு, மனித உறவு பிரிவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. அது எந்த வயதாக இருந்தாலும் சரி, நீங்கள் குழந்தை பருவத்திலே மண்ணை விட்டு மறைந்தாலும் சரி, மாணவர் பருவத்திலே மண்ணை விட்டு மறைந்தாலும் சரி, இளைஞர் பருவத்திலே மண்ணை விட்டு மறைந்தாலும் சரி, இப்படி வயது முதிர்ந்து அறிஞர் பருவத்திலே இம்மண்ணை விட்டு மறைந்தாலும் சரி, அந்த பிரிவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. அந்த தாய் அப்படிங்கிற ஒரு சொல்லு இருக்கு இல்லையா, அந்த தாய் என்ற சொல்லுக்கு ஒரு தனித்ததொரு அடையாளமாய் திகழ்ந்தவர் தான் அம்மா பாண்டுரங்கம்மாள் அவர்கள். அப்படிப்பட்ட தாய் இம்மண்ணை விட்டு மறைந்திருக்கிறார். நம்மோடு பயணிக்கிற சக நம்முடைய சகோதரன் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு அது பேரிழப்பாகத்தான் இருக்கும். இருந்த போதிலும் தன்னுடைய தாயாரை அவர் கவனிக்க தவறியதில்லை, தன்னுடைய கடமையை அவர் செய்வதற்கு தவறியதில்லை. தொடர்ந்து தன்னுடைய தாயையும் தன்னுடைய குடும்பத்தையும் உறவுகளையும் நண்பர்களையும் கவனித்து கொண்டு கண்ணியம் காத்து மிக சிறப்பான முறையிலே வாழ்ந்து வருகின்றவர் நம்முடைய அருமை நண்பர் ராஜேந்திரன் அவர்கள். அவருடைய பணி சிறக்க வேண்டும், அவருடைய தாயாரினுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் தாயாரினுடைய அன்பும் ஆசியும் அவரோடும் அவருடைய குடும்பத்தோடும் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல ஏக இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.